அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகிறது, அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழு நாட்களில் அவங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், மேலும் என்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக இந்த ஏழு நாட்களில் செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்ரீராமரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீராமஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ராமரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய விஐபிகளும் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ்களும் நிறைய அரசியல்வாதிகளோட வெற்றிக்கு பின்னாடி முக்கியமான சில ஜோதிடர்கள் இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் சில ஆன்மீக விஷயங்களில் ஈடுபட்டு தான் சில விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. ஸோ அப்படி உங்களுக்கு ஒரு முக்கியமான ஜோதிடருடைய நம்பர் தரேன். இரநூறு முந்நூறுக்கும் மேற்பட்ட ஜோதிடர்களுடைய ஆசான் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய நீங்கள் வந்து எதிர்பார்க்காத ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கெலாம் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு ஆசான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்றைய இருக்கக்கூடிய தமிழகத்திலையும் சரி, கர்நாடகாவிலையும் சரி, ஆந்திராலையும் சரி, மூணு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ இவருடைய நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அவர் ஃப்ரீயாக இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு யூஸாக இருக்கும் அப்படிங்கிறதாக நம்ம கேட்டு வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் சொல்லி நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்துக்கலாம். நன்றி.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மீன ராசியில இருக்காரு. பதினாலாம் தேதி அன்று மேசராசிக்கு சென்றிருக்காரு. மேலும் செவ்வாய் கும்பராசியில் பயணம் செய்கிறாரு. புதன் மேசராசியில் இருக்கிறாரு. ஒன்பதாம் தேதி அன்று வக்கரகதி அடைந்து புதன் மீன ராசிக்கு திரும்பியிருக்காரு. மேலும் மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் மீனத்தில் அமர்ந்திருக்கிறாரு. கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்குது. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய நான்கு ராசிகள்ல பயணம் செய்கிறாரு. கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால எந்த ஒரு செயலை செய்தாலுமே அதில் நிதானத்தோடு செய்வது நல்லது. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரமுற்ற கூட்டணி பார்வையால கன்னிராசி என்பவர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகிறது, அவங்க முக்கியமா என்ன மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி முழுமையா இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அறிவுத்திறனை அள்ளி தரக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் கன்னிராசி. மேலும் சூரிய பகவான் இந்த ஏழு நாட்கள்ல உங்களுடைய ராசிக்கு எட்டாவது இடத்துல அமர போறாரு. இதனால மனைவி மக்களின் தொல்லைகள் உங்க மண்டையை காய வைக்கும். வருமானத்திற்கு அதிகமான செலவுகள் வந்து சிரமப்படுத்தும். எப்படிப்பட்டாவது சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாம சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் கூட ஏற்ற இறக்கமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வகையில தான் உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் அமையப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் வெளியூர் பயணங்கள் மூலமாக தொழிலுக்கு தேவையான ஆர்டர்களை பெறுவீங்க. மேலும் செவ்வாய் பகவான் உங்க ராசியில் ஆறாம் இடத்தில் அமர்வதால வீட்டில் மனதிற்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் அனைத்துமே நடக்கும். அர்த்த ராத்திரி பயணத்தை அறவே ஒழிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஓடி வந்து உங்களுக்கு தக்க சமயத்துல உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உதவி செய்வார்கள். புதன் பகவான் உங்க ராசியில் ஏழாம் இடத்துல இந்த ஏழு நாட்கள்ல அமர்வதால பிரியமாக பேசுகிறார்களா என்ற பெண்களிடம் நெருக்கம் காட்டாதீங்க. பிரச்சனைகளில் சிக்கி கஷ்டப்படுவீங்க. மேலும் குரு பகவான் உங்க ராசியில் எட்டாம் இடத்தில் அமர்வதால அரசாங்க ஊழியர்கள் பிரச்சனையை சந்திப்பார்கள். தனியார் துறை ஊழியர்கள் சம்பள உயர்வை பெறுவார்கள். மேலும் சுக்கிர பகவான் இந்த ஏழு நாட்கள்ல உங்களுடைய ராசியில் ஏழாம் இடத்துல அமர்வதால துணிவுடன் காரியத்துல நீங்க நிச்சயமா இறங்குவீங்க. உங்களுக்கு வெற்றி கண்டிப்பா கிடைக்க போகுது. மேலும் சனி பகவான் இந்த ஏழு நாட்கள்ல உங்களுடைய ராசியில ஆறாம் வீட்டில் அமர்வதால மேலதிகாரிகளின் மனம் கோணாமல் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா வேலையில் சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாக அதிக அளவுல வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. மேலும் கடன் தொல்லைகள் மிகுந்த கவலையை ஏற்படுத்தும். அதே போல ராகு பகவான் உங்க ராசியில் ஏழாம் இடத்துல இந்த ஏழு நாட்கள்ல அமர்வதால தொழிலுக்கு போட்டியாக எதிரிகள் தோன்றுவார்கள். தெய்வ பக்தியில் மனதை செலுத்துங்க. மேலும் தீயவர்களின் நட்பு கைவிட்டால் எதிர்காலத்திற்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கப்பெறும். மேலும் கேது பகவான் உங்க ராசியில் ஒன்றாம் இடத்துல அமர்வதால ஏதாவது ஒரு மனக்குழப்பங்கள் தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில இருந்து கொண்டே இருக்கும். மேலும் புதிய நபர்கள் மற்றும் நண்பர்களை நம்பி மோசம் போகாதீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள் இருப்பதால நீங்க எந்த ஒரு செயலை செய்தாலும் அதிலே நிதானத்தை கடைபிடித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகள்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகிறது, அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்கு, அது மட்டும் இல்லாம அவங்க இந்த ஏழு நாட்கள்ல என்ன விஷயங்கள் முக்கியமா செய்யக்கூடாது செய்யணும் என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்ரீராமரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உங்களுடைய ஆழ் மனசுல ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ராமரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.
அப்பதான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். கன்னி ராசியில உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் என மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில ராசியில் கேது, ரணருண ரோகஸ்தானத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி, களத்திர ஸ்தானத்துல சூரியன், புதன், ராகு, அஸ்தமஸ்தானத்துல குரு என கிரகங்கள் வலம் வந்துட்டு இருக்கு. மேலும் கிரக மாற்றங்களின்படி பதிமூணாம் தேதியன்று சூரியன் அஸ்தம ஆயுள் ஸ்தானத்திற்கு மாற்றம் பெற்றிருக்காரு. இதனால உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார முன்னேற்றம், பண வரைவு அதிகளவில் இருக்கக்கூடும். எடுத்த காரியம் அனைத்துமே சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த தோய்வு நிலைகள் நீங்கி சூடுபிடிக்கும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்கப் பெறுவதால் நீங்க ரொம்பவே சந்தோஷமா காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாம லாபங்கள் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் செயல்திறன் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டும் பதவி உயர்வுகளும் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் மூலமாக பெருமைகள் பல உண்டாகவும் வாய்ப்பு இருக்கு. உறவினர்கள் வருகையும் அவர்களால் நன்மையும் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கப்பெறும். திருமணம் தொடர்பான பேச்சுக்கள் சாதகமாக முடியும். வீடு, வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பித்தலில் நாட்டம் அதிகரிக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிப்பீங்க. பணப்புழக்கம் சற்று திருப்தியை ஏற்படுத்துங்க. மதிப்பும் மரியாதையும் ஏறக்கூடிய ஒரு நாளாக தான் உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்கு. மேலும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல குடும்பத்துல இதமான சூழ்நிலைகள் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் கூடும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீங்க. குடும்பத்தாருடன் விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நேரிடும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் நிச்சயமா கூடும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல முன் கோபத்தை குறைத்து நினைத்ததை கடைபிடித்தால் பிரச்சனைகள் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். பணவரத்து திருப்தியை கொடுக்கும். மாணவர்கள் மிகவும் கவனத்தோடு பாடங்களை படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற உதவிகரமாக இருக்கும். எதையும் சமாளிக்கும் திறமை ஏற்படும். உழைத்து பயனுடைய நிறைய விஷயங்களை நீங்க செய்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்கள் அதிகரிக்கும். நண்பர்களிடம் அதிக அளவுல உதவியை எதிர்பார்த்தால் ஏமாற்றம் தான் உங்களுக்கு உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல மனக்குழப்பங்கள் தீரும். எதிலும் பயம் உண்டாகும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சங்கடமான சூழ்நிலையை சந்திக்க வேண்டிய நிலைகள் வரும். அஜீரண கோளாறு போன்ற ஏதாவது ஆரோக்கிய குறைபாடுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. செலவுகள் அதிகரிக்கும். வழக்கமான பணிகளை ஈடுபட்டு செலவினத்தை அதிகப்படுத்தாமல் இருப்பது நல்லது. பெரியவர்களுக்கு முடிந்த அளவிற்கு உதவி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் நீங்க எந்த கடவுளை வணங்கணும்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை வணங்கி வர எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கும். தொழில் போட்டிகள் அனைத்துமே விலகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகள்ல நாம கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்க போகிறது, அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய அவசியமெல்லாம் இருக்கு, அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ராசியில இப்போ என்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்யுது, முக்கியமா இந்த ஏழு நாட்கள்ல அவங்க என்ன விஷயம்லாம் செய்யணும், என்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்ரீராமரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீராமஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ராமரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. மேலும் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.